அருள்மிகு பால்வண்ணநாதர் திருக்கோவில். மூலவர் பால்வண்ணநாதர், தாயார் வேதநாயகி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் கொள்ளிடம், புராணப் பெயர் திருக்கழிப்பாலை, ஊர் திருக்கழிப்பாலை, மாவட்டம் கடலூர். திருக்கழிப்பாலை என்ற திருத்தலத்தில் வேதநாயகி சமேத பால்வண்ணநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த தலம் தேவாரம் பாடல் பெற்ற காவேரி வடகரை தலங்களில் நாலாவது தலமாக சிறப்பிக்கப்படுகிறது. இந்த ஆலய இறைவனை திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரும் திருப்புகழில் அருணகிரிநாதரும் சிறப்பித்து பாடியுள்ளனர். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது. ராஜகோபுரத்திற்கு முன்னதாக பாதி உருவம் மண்ணில் புதைந்த நிலையில் கருங்கல் கொண்டு செய்யப்பட்ட நந்தி சிலை உள்ளது. பிரகாரத்தில் தென்மேற்கு பகுதியில் மகா விநாயகர் சன்னதியும், அடுத்ததாக உள்ள மண்டபத்தில் பாலகணபதி, நாகர், ஆத்மலிங்கம், ஜோதிலிங்கம், கிராதமூர்த்தி, மகாவிஷ்ணு, மெய்ப்பொருள் நாயனார் மற்றும் நால்வரும் வீற்றிருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து தனி சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் சண்முகரும் கஜலட்சுமி, புவனேஸ்வரியும் எழுந்தருளியுள்ளனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளது. தட்சிணாமூர்த்தி, மேற்கு நோக்கி லிங்கோத்பவர், வடக்கு நோக்கி பிரம்மா, துர்க்கை ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். மற்றொரு துர்க்கை வீற்றிருக்கிறார். சதுரா துர்க்கை என்று அழைக்கப்படுகிறது. பலிபீடம், கொடிமரம், தனி மண்டபத்தில் இருக்கும் நந்தி ஆகியோரை தாண்டி உள்ளே சென்றால் இங்குள்ள நடராஜர் சடைமுடி அள்ளி முடித்த கோலத்தில் காட்சியளிப்பதும், சிவகாமி அம்மன் தனது தோழிகளான விஜயா, சரஸ்வதி ஆகியோருடன் சேர்ந்திருப்பதும் எங்கும் காண கிடைக்காத காட்சியாகும். கருவறையில் மூலவர் பால்வண்ணநாதர் கிழக்கு நோக்கி காட்சியளித்து அருள்பாலிக்கிறார். அவருக்கு பின்னால் சிவனும் பார்வதி திருமண கோலத்தில் இடம்பெற்றுள்ள காட்சி கல் சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. குதிரையின் கால் குளம்பு பட்டு பிளவுபட்ட லிங்கத்திற்கே இன்றளவு பூஜை நடத்தப்படுகிறது. குதிரை குளம்பு படிப்பட்ட பள்ளம் 2 லிட்டர் பால் பிடிக்கும் அளவில் உள்ளது. தினசரி அபிஷேகத்திற்கு பின்னர் இதில் தேங்கி நிற்கும் பால் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த பாலை பருகினால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். நாள்தோறும் நான்கு கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயத்தில் இக்கோயிலில் உள்ள லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த பாலை அருந்தினால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகும் என்றும் நம்பிக்கையாக உள்ளது. கால பைரவருக்கு தனி சன்னதி உள்ளது. இது மிகவும் பிரசித்தி வாய்ந்துள்ளது. இங்குள்ள பைரவர் காசியில் உள்ளது போல் நாய் வாகனம் இல்லாமல் 27 மண்டை ஓடுகளுடன் பூணூல் அணிந்து சர்ப்பத்தை அரைஞாணியாக அணிந்து ஜடாமுடி சிங்கப்பல்லுடன் அருள்பாலித்து வருகிறார். காசியில் பைரவர் வடிவமைத்த சிற்பியே இங்குள்ள பைரவரையும் வடிவமைத்ததாக கூறப்படுகிறது. இக்கோவில் பைரவரை வணங்கினால் காசி பைரவரை வணங்கிய பலன் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. எனவே இப்பகுதி மக்கள் இத்தலத்தை பைரவர் கோயில் என்றே அழைக்கின்றனர். அஷ்டமி அன்று பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவருக்கு தீபம் ஏற்றி வணங்கி வழிபாடு நடத்துவார்கள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.